இன்றைக்கி பர்மா ஸ்டைலில் பாங்காய், அதாவது வல்லாரைக்கீரையை வச்சு பாங்காய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். என்னென்ன தேவைன்னு சொல்கிறேன். வேர்க்கடலையும் உடச்ச கடலையும் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து காஞ்ச மிளகா வந்து ஒரு பத்து பதினஞ்சு வந்து எண்ணெயில் வறுத்துட்டு அதையும் அரைச்சி எடுத்துக்குவோம். இந்த வல்லாரைக்கீரையை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி பொடிசாக, அதாவது எவ்வளோ பொடிசாக கட் பண்ண முடியுமோ கட் பண்ணிட்டு அந்த அரைச்சி வச்ச வேர்க்கடலையும் உடச்ச கடலையும் போட்டுட்டு அந்த கட் பண்ணி வச்சதோட நீங்கள் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த அரைச்சி வச்சோம்ல, அரைச்சி வச்ச வேர்க்கடலையும் கட உடச்ச கடலையும் போட்டுட்டு இதுக்கு வந்து நான் அஞ்சு வெங்காயம் எடுத்திருந்தேன். அஞ்சு வெங்காயத்தை நீட் நீட்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமாட்டி காஞ்ச மிளகாவை வறுத்து ஒரு பொடி மாதிரி, ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, ஓரளவுக்கு அரைஞ்சிருந்தால் போதும். அது கொஞ்சம் போட்டுட்டு ஒரு அஜினமோட்டோ வந்து ஒரு கொஞ்சம் தான், ரொம்ப சேர்த்துக்கக்கூடாது, ஒரு கொஞ்சம் தான் எடுத்திருந்தாங்க பாட்டி கையிலேயே, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து ட்ரையாகவே பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு போக போக என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் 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 நடுவில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். இது வந்து அப்படியே பச்சையாக செய்கிறது தான். இது வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது, ப்ரெக்னென்ட் லேடிக்கு நல்லது. இது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வல்லாரைக்கீரை வந்து யாருமே வந்து பொரியல் செஞ்சால் சாப்பிட மாட்டாங்க, ஏன்னா அந்த கீரை வந்து கசக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பர்மா ஸ்டைலில் பாங்காய் மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ப்ரெக்னென்ட் லேடி வந்து டாலுக்கு, சாம்பாருக்கு, அதுக்கப்புறம் பூண்டு குழம்பு, காரக்குழம்பு, இது எது எல்லாத்துக்குமே சைடிஷ்க்கு வந்து சூப்பராக இருக்கும். ரொம்ப நல்லது இது. கண்டிப்பாக இதை வந்து செஞ்சு பாருங்கள். இவ்வளோண்டு பொருளை வச்சு பச்சையாகவே அதுவும் ஹெல்த்தியான ஒரு பாங்காய் வந்து எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க கொடுங்க. குழந்தைங்க வந்து உண்மையிலே இதை வந்து என் பையன்லாம் நல்லா சாப்பிடுவான். எங்கள் வீட்டில் இருக்க எல்லா குழந்தைங்களுமே நல்லா சாப்பிடுவாங்க. ஆக்சுவலி இந்த கீரையை வந்து யாருமே சாப்பிட மாட்டாங்க, ஏன்னா கசக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொரியல் பண்ணாலே கசக்கும். ஆனால் நான் உங்களுக்கு பச்சையாகவே வந்து எப்படி கசக்காமல் உங்கள் குழந்தைங்களும் சாப்பிட்றது, ப்ரெக்னென்ட் லேடியும் எப்படி சாப்பிட்றதுன்னு இந்த ஒரு சின்ன ரெசிபியை வச்சு உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். கடைசி கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப எண்ணெயும் போடக்கூடாது. ஏன்னா வந்து எண்ணெய் வந்து மேலே கடைசியாக ஊறு ஊறி இருக்கும் போது வந்துட்டு எண்ணெய் வந்து ரொம்ப மேலே இருக்கும். எல்லாமே கொஞ்சமாக போட்டு செய்யுங்க, ஏன்னா இதை கொஞ்சம் நேரம் ஊற வைக்கணும். உடனே செஞ்சு உடனே சாப்பிட முடியாது. இதை கொஞ்சம் ஒரு ஒரு அரை ஹவர் அந்த மாதிரி ஊறிடுச்சுன்னா நல்லா சூப்பராக எண்ணெய் மேலே மிதந்து இருக்கும். எங்கள் பாட்டி தான் இதை எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. எங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். நாங்கள் டாலு, சாம்பார், காரக்குழம்பு, பூண்டு குழம்பு எது வச்சாலுமே நாங்கள் இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். பாட்டி வைக்கிற பூண்டு குழம்பு, பூண்டு சின்ன வெங்காயம் பூண்டு குழம்பு.